This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024.
மது மற்றும் போதை பழக்கத்திலிருந்து விடுபட அணுகுவீர் Jeevan care centre.
VERANDA RACE banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவில் இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்டு பிரச்சாரத்தை தொடங்குகிற பொழுதே இந்த முறை 400 இடங்கள் என்டிஏ அணி வரும், ஒரு 340 350 இடங்களில் பாஜக தனித்து வெற்றி பெறும் என்கிற நம்பிக்கையோட களமிறங்கினார்கள். 10 ஆண்டு காலம் நாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தபோது நாங்கள் செய்த அந்த சாதனைகள், நாங்கள் மக்களுக்கு செய்த உதவிகள், நலத்திட்டங்கள். இல்லை, திராவிட முன்னேற்ற கழகம் முழு நம்பிக்கையில் இருந்தது. ஏன்னா ஆட்சி கட்சியாக இருக்கிறது. ஆட்சி கட்சியில் இருக்கிற நிர்வாகிகள் முழு அளவில் களமிறங்கி வேலை பார்ப்பாங்க.
அங்கேயும் இந்த பிரச்சனை இருக்கும்.
ஆமாம், அதை தாண்டி ஏறத்தாழ ஒரு 10-12 அரசியல் கட்சிகள் அங்கே அணி சேர்ந்திருக்கிறாங்க. வெற்றி பெறாவிட்டால் நான் நிச்சயமாக எல்லோரும் மீது நடவடிக்கை எடுப்பேன்னு சொன்னார். நடவடிக்கை எடுக்க முடியுமா, எடுப்பாரா பின்னாடி பார்த்துக்கலாம். ஏன்னா அவர் பல முறை சொல்லியிருக்கிறார், பொதுவெளிகளில் பொதுக்குழுவில் சொன்னார். கட்சி வந்து நம்முடைய சுயநலத்தால் அழிந்து விடக்கூடாது என்று ஒவ்வொருத்தரும் கட்சி நலன் முக்கியம் என்று திரு edappadi palanisamy, திரு ops அவர்களும், திருமதி சசிகலா அவர்களும், திரு தினகரன் உட்பட இந்த நிலைப்பாட்டில் இருக்கிற அனைவரும்.
புல்டோசரோட ஃபார்முலா என்ன அப்படிங்கிறத காங்கிரஸ் வந்து யோகி ஆதித்யநாத்தை பார்த்து கத்துக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பேச்சுக்களை பார்க்குறப்போ ஒரு பதட்டமான சூழ்நிலைக்கு modi தள்ளப்பட்டுட்டாரோ?
அந்த 2014 ஆட்சி அதிகாரத்திற்கு 2019 வர்ற பொழுது 5 ஆண்டு ஆட்சி பாஜக இதே பிரச்சாரம் தான் இருந்தது.
ஆமா.
2019 மீண்டும் வந்துட்டார். இப்போ அதே பிரச்சாரத்தை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இந்தியா கூட்டணி, இந்த கூட்டணி தான் அப்பவுமே எதிர்த்து பண்ணினாங்க.
ஆமா. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தா இப்போ அதிமுகவும் சவாலாக பார்த்தோமேனால் இப்போ நடிகர்கள் கட்சி தொடங்குறது அப்படிங்கிறதுமே கொஞ்சம் எல்லாரும் அரசியலுக்குள்ளார வர ஆரம்பிச்சிட்டாங்க. அது பல விமர்சனங்கள் கொடுத்தாலும் நடிகர் vijay யாக இருக்கட்டும், இல்லை சீமானாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே இந்த 2026 அந்த தேர்தல் அவருக்கு ஒரு பெரும் சவாலாக வந்து நிற்பாருங்க இல்லையா?
மிகப்பெரிய சவாலாக இருக்கும். ஏன்னா இப்போ நாம் தமிழர் சீமான் அவர்களோடு புதிய இளைஞர்கள், புதிய வாக்காளர்கள் நிறைய போயிட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட 8% வரைக்கும் வந்தது. மீண்டும் ஒரு கிட்டத்தட்ட இந்த தேர்தலில் 10% கூட வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. பாஜகவின் தலைமை பொறுப்பேற்ற திரு அண்ணாமலைக்கு பின்னாடி இளைஞர்கள் பலர் பயணிக்கிறார்கள், நமக்கு தெரியுது.
ஆமா.
அதிமுக திமுக பொறுப்புகளை வாங்க முடியாது என்று புதிய அரசியலில் புதிய பொறுப்புகளை பெற வேண்டும் என்று மாணவரணி, இளைஞரணி, பாசறை என்று பல்வேறு விதமான பொறுப்புகளுக்கு பாஜகவில் போடுவதற்கான இருக்கிறது.
முன்னிலை கொடுக்குறாங்க அதில். ஆமா.
அதில் பயணிப்பதற்காக போகிறாங்க, நிறைய இளைஞர்கள் போகிறாங்க. இதை தாண்டி நீங்கள் குறிப்பிட்ட தமிழக வெற்றிக் கழகம் vijay அவர்கள் வருகிற பொழுது இன்னும் புதிய இளைஞர்கள், பெருமளவு அங்கே பயணிக்கிறதுக்கான கூடுதல் வாய்ப்பு இருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் புதியவர்கள் வருவதற்கான வாய்ப்பு குறைவு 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 குறைவு.
குறை சுத்தமாக இல்லை.
அப்போ ஒரு ஈர்ப்பு மிக்க தலைமை இல்லை. இங்கு ஏராளமான பதவிகளுக்கு பொறுப்புகளுக்கு ஏற்கனவே ஆட்களை நியமித்து விட்டார்கள். அது ஹவுஸ்ஃபுல் போர்டு போட்டாச்சு. இந்த கட்சி வந்து நம்முடைய சுயநலத்தால் அழிந்து விடக்கூடாது என்று ஒவ்வொருத்தரும் கட்சி நலன் முக்கியம் என்று திரு edappadi palanisamy, திரு ops அவர்களும், திருமதி சசிகலா அவர்களும், திரு தினகரன் உட்பட இந்த நிலைப்பாட்டில் இருக்கிற அனைவரும், இதை தாண்டி ஒருவர் இருக்கார், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வழியில் நான் கட்சியை கொண்டு போக போகிறேன்னு முன்னாள் சட்டான்மன்ற நாடாளுமன்ற உறுப்பினரான திரு KC Palaniswami அவருமே தலைவருடைய ஆட்களை ஒருங்கிணைச்சு அதிமுகவை சரியாக கொண்டு போகணும் அப்படிங்கிற அது ஒரு சிறிய அளவில் ஒரு அணிலின் சேவை மாதிரி அவரும் பண்ணுறார். இப்போ இவங்க எல்லாருமே அமர்ந்து பேசி கட்சி நலன் முக்கியம், கட்சியை கொண்டு போகணும், ஒரு கூட்டு தலைமையாக. நான் சொன்னது மாதிரி நம்ம பொது உடைமை கட்சியில் பொலிட் பீரோ இருக்கும். அந்த பொலிட் பீரோ வந்து முடிவெடுக்கிறது தான் மாநில தலைமை வழி நடத்தும்.
இப்போ அதிமுகவில் சொன்னீங்க இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா, திமுகலையும் பார்த்தோமேனால் ஏற்கனவே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர் வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த எலெக்ஷனில் ஒழுங்காக வேலை செய்யாத மாவட்ட கவுன்சிலர் ஏதாவது என்னுடைய புகாருக்கு வந்துன்னா சாட்டையை கையில் எடுப்பேன் அப்படிங்கிறது ரேஞ்சில் அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த வாட்டி பார்க்குறப்போ அதே மாதிரியே பத்திரிகையிலையுமே வந்து சொல்கிறாங்க, இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அமைச்சரவையிலோ இல்லை கட்சிகளே வந்து மாற்றங்கள்லாம் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க திமுகவை பொறுத்த மட்டும்?
இல்லை, திராவிட முன்னேற்ற கழகம் முழு நம்பிக்கையில் இருந்தது. ஏன்னா ஆட்சி கட்சியாக இருக்கிறது. ஆட்சி கட்சியில் இருக்கிற நிர்வாகிகள் முழு அளவில் களமிறங்கி வேலை பார்ப்பாங்க.
அங்கேயும் இந்த பிரச்சனை இருக்கும்.
ஆமாம், அதை தாண்டி ஏறத்தாழ ஒரு 10-12 அரசியல் கட்சிகள் அங்கே அணி சேர்ந்திருக்கிறாங்க.
ம்.
ஸோ இந்த வாக்கு சதவீதம் என்பது ஒரு மிகப்பெரிய வெற்றியை தேடித்தரும். 40 இடங்கள் நாம் வெற்றி பெற்று விடுவோம் என்கிற உறுதிப்பாட்டோடு தான் அவங்க களம் இறங்கினார்கள். ஆனால் காலப்போக்கில் நாள் ஆக ஆக அந்த அவங்க தமிழக அரசினுடைய அந்த காவல்துறையினுடைய மாநில உளவுத்துறை ரிப்போர்ட்டும், அவங்க ஒரு தனியார் சபரீசனுடைய தலைமையில் ஏதோ ஒரு டீம் களம் பெண்ணுன்னு ஒரு அமைப்பு நினைக்கிறேன், அவங்களும் களமிறங்கி பார்த்தபோது 10 தொகுதிகளில் சரியாக வேலை பார்க்கல, பின்னடைவு இருக்குது அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம் ஆமாம் இருக்காங்க.
ஸோ அதையுமே திரு ஸ்டாலின் அவர்கள் அந்த தொகுதியில் இருக்கிற இன்சார்ஜ் அமைச்சர்களையும் பொறுப்பாளர்களையும் நீங்கள் குறிப்பிடுற மாதிரி கடுமையாக எச்சரித்தார். வெற்றி முக்கியம், வேட்பாளரை பார்க்காதீங்க நீங்கள்.
நீங்கள் எதிர்கட்சியோடலாம் தோழமையில் இருக்கீங்க அப்படிங்கிற வரைக்குமே அவங்களுக்கு தகவல் போயிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதனால் வெற்றி பெறாவிட்டால் நான் நிச்சயமாக எல்லோரும் வந்து நடவடிக்கை எடுப்பேன்னு சொன்னார். நடவடிக்கை எடுக்க முடியுமா, எடுப்பாரா பின்னாடி பார்த்துக்கலாம். ஏன்னா அவர் பல முறை சொல்லியிருக்கிறார், பொதுவெளிகளில் பொதுக்குழுவில் சொன்னார், என்ன அமைச்சர் என்ன பேசி பிரச்சனையை கொண்டு வருவாரோ, நான் தூக்கம் இல்லை, ஆமாம், எனக்கு ராத்திரியில் படுத்தா தூக்கம் வரல, அதனால் அமைச்சர்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு அவங்களையும் நடவடிக்கை எடுக்க முடியல.
ஆமாம், மத்தளத்துக்கு இரு பக்கம் இருப்பது போலத்தான் அப்படிங்கிற இதில்.
சம்பாதிச்சிட்டாங்கன்னு ஏதோ ஒரு வீடியோ போய் பழனிவேல் தியாகராஜன் அவரை வெளியேற்றிடுவாருன்னு சொன்னாங்க.
ஆமாம்,
ஆனால் இலாகா மாற்றம் மட்டுமே இருந்தது. அப்புறம் தலித் அதிகாரிகளோட இதை பிரச்சனை பண்ணார் ராமகண்ணப்பனை, அவரும் வெளியேற்றிடுவார் அப்படின்னு நினச்சாங்க. அவரையும் இலாக்கா மாற்றத்தோடு தான் விட்டுட்டார். பெரிய அளவில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மாதிரி துணிச்சலான நடவடிக்கையை திரு ஸ்டாலின் எடுக்கவில்லை. எடுப்பாராங்கிறது கேள்விக்குறி. இந்த தேர்தலுக்கு பிறகு கூட
இப்ப எப்படின்னா சார், இப்போ குறுக்கீடுக்கு மன்னிக்கணும். எடப்பாடியார் அவர்களை எப்படி தன்னுடைய உறுப்பினர்கள் வைக்கக்கூடிய பிரதான கோரிக்கையெல்லாம் எப்படி கவனிக்காம இருக்காங்களோ, அதே மாதிரி திமுகவில் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, உதயநிதியோடதுல கொஞ்சம் அதிகமான இதை கொடுக்குறாங்க. ஸோ சீனியர் பர்சனாக இருக்கக்கூடிய எங்க எல்லாருமே பெரிய அளவுல மரியாதை இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாமே ஒரு பிரபலமான நாளிதழில் வந்து எழுதியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலை தான் திமுகவில் இப்போ இருக்குன்னு சொல்ல முடியுமா?
இல்லை, திமுகவில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி இருந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 10-40 வருஷமாக இளைஞரணியை வழி நடத்திய திரு ஸ்டாலின் மீதும் அரசர் புரசலாக இந்த குற்றச்சாட்டு இருந்தது. இளைஞரணிக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த முறை இளைஞரணியில கூட udhayanidhi stalin சொல்லியிருந்தார், கொஞ்சம் எங்களுக்கு இளைஞர்களுக்கும் கொஞ்சம் நிறைய சீட்டு கொடுங்க அப்படிங்கிறத
ஆமாம் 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 ஒவ்வொரு ஆமாம் ஆமாம் அவர் வந்து
சேலத்துல சொல்லியிருந்தாங்க.
அடுத்தடுத்த தலைமுறைகளை வழிநடத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது. 50-60 ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணித்த சீனியர்கள், பெரும்பாலான இளைஞரணி நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா 80-90% பேர் அந்த சீனியர் குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் இருப்பாங்க.
ஆமா, ஆமா.
அதனால் நீங்கள் ஒதுங்குங்க, வழிவிடுங்க, நாங்கள் அவங்கள பார்த்துக்குருவோம் அப்படிங்கிற மாதிரியான அதாக இருக்கிறது.
ஸோ கட்சியை புனரமைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு அப்படின்னு.
அவர் ஒரு நீண்ட கால தொலைநோக்கு திட்டத்தோடு செயல்படுகிறார். அந்த செயல்பாடு என்பது நிச்சயமாக பரவலாகவே ஒரு அதிருப்தி இருக்குது. நம்ம வந்து ஒரு சில தொகுதிகளில் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் சிபாரிசு பண்ண அவங்க அந்த அவரை வேட்பாளராக போடாமல் திரு உதயநிதியுடைய சிபாரிசில் வேட்பாளராக போட்டது கூட ஒரு அதிருப்தி இருக்குதுன்னு சொன்னாங்க. அது வேட்பாளராக இருக்குன்னு. கட்சி முக்கியம், கட்சி சின்ன முக்கியம், கட்சியினுடைய வெற்றி முக்கியம் என்று கருதி எல்லோரும் வேலை பார்த்துருந்தா நிச்சயமாக எல்லாத்துக்கும் கிடைக்கும். ஆனால் அந்த உள்ளடி வேலைகள் சில பகுதிகளில் நான் கேள்விப்பட்ட வகையில் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு 23 தொகுதிகளில் உதயசூரியன் சின்னத்தில், மீதம் கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் மற்ற இடங்களில் அந்த தோழமை கட்சிகள் இன்ன இடங்களில் கூட இவங்க சரியாக வேலை பார்க்கல அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நான் கேள்விப்பட்டேன். அதனால தான் ஊடகங்கள் மற்றதெல்லாம் 10 தொகுதி அப்படின்னு. இப்போது கடைசி கட்டத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு 6-7 தொகுதியாவது திமுக சரி தோல்வியை சந்திக்கும்,
அது அவங்களுக்கு ஒரு பின்னடைவு இல்லை. ஏன்னா ஒரு ஆளும் கட்சியாக இருக்கிறாங்க. தோழமை கட்சிக்கு கூட கடைசியா எல்லாருமே வரிஞ்சு நின்று இல்லை நான் இவ்வளவுதான் சீட்டு கொடுப்பேன் அப்படின்றக்கப்போ இந்த மாதிரியான ஒரு ரிப்போர்ட் போடுறது திமுகவுக்கு அடுத்து வரக்கூடிய 26 தேர்தலில் இது கொஞ்சம் சரிவு கொடுக்க, பாதிப்பை கொடுக்கும் இல்லையா?
பாதிப்பை ஏற்படுத்தும். ஆமாம் ஆமாம், நம்பகத்தன்மை போயிடும்ல. நீங்கள் பெரும்பாலான அரசியல் கட்சிகள் வந்து பெரிய கட்சிகள், திமுகவும் அண்ணா திமுகவும் தங்களுடைய தோழமை கட்சிகளுக்கு நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி 2 இடம், 4 இடம், 3 இடம் தான் கொடுப்பாங்க. அங்கேயும் உள்ளடி வேலை பார்த்து தோற்கடிச்சிட்டா அப்புறம் அவங்களுக்கு நம்பகத்தன்மை போயிடும், திரும்ப வருவதற்கான வாய்ப்பு குறைவாக இருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதை தான் அவர் சொல்லியிருக்கிறார், நீங்கள் வந்து களமாடி எல்லாத்துக்கும் 40-40 வெற்றியை கொடுத்தா தான் சரியாக வரும் அப்படின்னு. என்னை பொறுத்தளவில் ஒரு 5-6 தொகுதிகளில் நிச்சயமாக தோல்வி தான் தழுவார்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த தொகுதிகளில் பணியாற்றிய அமைச்சர்கள் ஒரு 6 அமைச்சர்னாங்க, 5 அமைச்சர்னாங்க, அப்புறம் மாநில நிர்வாகிகள் இருக்கும்.
அவங்க எல்லாருக்குமே கண்டிப்பா
இலாகா மாற்றம் வருதா, இல்லை அமைச்சர் பொறுப்பிலிருந்து வெளியேற்றுகிறாரா, அந்த துணிச்சலான நடவடிக்கையை ஸ்டாலின் எடுப்பாரா, பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இல்ல பனிஷ்மெண்ட் சிவியரா கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக சார். இப்போ நம்ம தமிழக politics என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம பேசிட்டோம். கடந்த சில நாட்களா இன்னைக்கு வரைக்குமே பார்த்தா நாளிதழ்களையும் செய்தி ஊடகங்களையும் வந்து பேசிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, இந்த இந்தியா என்டிஏ கூட்டணி. ஏன்னா அப்படியே வட மாநிலங்களுடைய தேர்தல் களம் இன்னும் அங்கே வந்து முடியலை. tamilnadu ட்டில் எலெக்ஷன்லாம் முடிஞ்சு எல்லா முக்கியமான தலைவர்லாம் டூர்லாம் போயிட்டு திருப்பி எல்லாமே ரிட்டர்ன்லாம் வந்துட்டாங்க. ஆனால் வட மாநிலங்கள் இன்னும் தேர்தல் அலைகள் ஓயலை. குறிப்பாக பாஜக பேசக்கூடிய அந்த பேச்சுகள் எல்லாமே பிரதமராக இருக்கட்டும் இல்லை amit shah வாக இருக்கட்டும், அவங்க வந்து பேசக்கூடிய பேச்சுக்கள் கடும் விமர்சனத்திற்கும் உள்ளாயிருக்கு, பரபரப்பையும் அரசியலில் ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். amit shah அவர்கள் வந்து பசுவதை செய்கிறவங்களை வந்து நாங்கள் கட்டி தொங்க விடுவோம் அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும், இல்லை பிரதமர் போடிய அந்த ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்து பேசக்கூடிய அந்த பேச்சாக இருக்கட்டும், திடீர்னு ஏன் பாஜக வந்து வளர்ச்சி திட்டங்களை பேசாமல் ஏன் இந்த மாதிரியான ஒரு அஜெண்டா, அவங்களோட அஜெண்டா ஹிந்துத்துவா அப்படிங்கிறத சொன்னாலும் திடீர்னு இந்த விஷயத்தை பேசுறது மூலமா ஒருவேளை இந்தியா கூட்டணியை பார்த்து பயம் வந்துட்டா அவங்களுக்கு?
இல்லை, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவில் இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்டு பிரச்சாரத்தை தொடங்குகிற பொழுதே இந்த முறை 400 இடங்கள் என்டிஏ அணி வரும், ஒரு 340 350 இடங்களில் பாஜக தனித்து வெற்றி பெறும் என்கிற நம்பிக்கையோடு களமிறங்கினார்கள். 10 ஆண்டு காலம் நாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தபோது நாங்கள் செய்த அந்த சாதனைகள், நாங்கள் மக்களுக்கு செய்த உதவிகள், நலத்திட்டங்கள், இதை அனுபவித்த மக்களுக்கு தெரியும். அதனால் நாங்கள் இதை சொல்லி பிரச்சாரம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எங்களோடு எதிர்த்து களமாடுகிறவர்கள் யார், அவர்களுடைய பலகீனம் என்ன அப்படிங்கிறத முன்னிறுத்தி பிரச்சாரம் பண்ணால் தான் எங்களுக்கு வெற்றி சாத்தியம். இந்த வியூகம் அவங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த அடிப்படையில் தான் அவங்க பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்க. இந்த பிரச்சாரத்தை முன்னெடுக்கிற அந்த காலகட்டத்தில் 14 கருத்து கணிப்பு நிறுவனங்களில் 12 நிறுவனங்கள் மீண்டும் பாஜக மூன்றாவது முறையாகவும் ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஆமா.
ஒரு 2 கட்ட 3 கட்ட தேர்தலுக்கு பிறகு நிலவரம் சரியாக இல்லை, வாக்கு சதவீதம் குறைவாக இருக்குது, அதில் முரண்பாடுகள்லாம் இருக்குது. ஏன்னா 72 74% வரைக்கும் இருந்தது. இந்த முறை 69 68% எல்லா இடங்கள்லையும் இந்த 4 கட்டத்துலேயும் அவ்வளோதான் இருக்குது. அதிகபட்சமாக 69 68 67 இந்த மாதிரியான இதுதான் இருக்குது. ஸோ இதையெல்லாம் பார்க்கிற போது ஆட்சியின் மீது மக்களுக்கு நம்பிக்கை இழப்பு வந்துருச்சுங்கிறத ஐஎன்டி அணி, இந்தியா கூட்டணி வந்து பிரச்சாரம் பண்ணுறாங்க. இப்போ இந்த பிரச்சாரம் என்பது அவர்களுக்கும் ஒரு உள்ளில் ஒரு பயத்தை உருவாக்கி இருக்கும், ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கும் என்பதால் இந்த தேர்தலில் வெற்றி முக்கியம், காரண காரியங்கள் முக்கியமில்லை. எனவே நாம் நம்முடைய பிரச்சாரத்தை இன்னும் வேகமாக முன்னெடுப்போம் அப்படிங்க. இந்தியா கூட்டணியை பொறுத்தளவில் இந்த சிறுபான்மை சமுதாயத்திற்கு நாங்கள் தான் பாதுகாவலர்கள் அப்படிங்கிற மாதிரி சிறுபான்மை சமுதாயத்திற்கு ஒட்டுமொத்த விரோதியாக பாஜகவை, அது பாசிச சக்தி என்றெல்லாம் பிரச்சாரம் மேற்கொள்வதால் இந்துத்துவ பெரும்பான்மை மக்களுடைய ஒட்டுமொத்த ஆதரவாவது நாம் பெற்றுவிடுவோம் என்கிற அந்த கருத்தாக்கத்திற்கு பாஜக தலைவர்கள் வந்து விட்டார்களோ அப்படின்னு பார்க்குறேன். ஆனாலும் கூட ஒட்டுமொத்த தேசத்தின் பிரதமர் என்கிற மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிறவர் ஒரு சமுதாயத்தின் மீதான குற்றச்சாட்டுகளை, பார்வையை, விமர்சனங்களை வைக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய பார்வையாக நித்தம் ஒரு ஊடகவியலான பார்வையாக இருக்கிறது. ஆனால் பிரதமர் நரேந்திர modi என்ன சொல்கிறாருன்னா, நான் அந்த மாதிரி குறிப்பிட்டு ஒரு சமுதாயத்தை பற்றி நான் தாக்கி பேசலை, அப்படி பேசியிருந்தால் நான் பொது வாழ்க்கைக்கே லாயக்கற்றவனாகி விடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துல சொல்லிடுறார்.
ஆமா, பேசல அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னு ஒரு இடத்துல சொல்றாரு.
அப்போ நாம் பேசிய கருத்து என்பது பொதுவெளிகளில் தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது, அது நமக்கு பாதிப்பை உருவாக்கும் என்பதால் தான் பேசலைன்னு சொல்கிறார். அதை நம்ம விட்டுருவோம், கடந்து போயிடலாம். இப்போ அதை amit shah சொல்கிறது இந்த விஷயங்கள் எல்லாமே பொதுவாகவே நமக்கு காலங்காலமாக தெரியும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய பூர்வாசிரமம் RSS தான். எனவே அவர்களுடைய அந்த சித்தாந்த அடிப்படையில் அவர்கள் அந்த பள்ளியில் பயிற்சி பெற்று வந்தவர்கள் என்பது அவ்வப்போது அது வெளியில் வரும். அவங்க அடக்கி பார்ப்பாங்க, தேர்தல் நேரத்தில் அது வெளிப்பட்டு விடும். அந்த வகையில் தான் போகுது. இது அவர்களுக்கு சாதகத்தை ஏற்படுத்தி மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு கொண்டு வர வாய்ப்பு இருக்குமா, அல்லது இது ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி விடுமாங்கிறத பார்க்கணும். நம்ம இன்னொன்று, இந்தியா கூட்டணியினுடைய வலிமை கட்டமைப்புங்கிறது கூட நமக்கு பரவலாக கேரளாவில் ஒரு மாதிரி, பஞ்சாபில் ஒரு மாதிரி, வெஸ்ட் பெங்காலில் ஒரு மாதிரி.
ஆமா, அதை நம்ம ஏன்னா நம்ம ஷூட்டுக்கு முன்னாடி கூட நம்ம அந்த இதில் பேசிட்டு இருந்தோம். கேரளாவில் இருக்கப்ப ஆனி ராஜா வந்து இங்கே ராகுல் வந்து நிற்கவே கூடாது அப்படிங்கிறதுல வந்து பேசுகிறாங்க. மம்தா பானர்ஜியா இருக்கட்டும், அவங்களுமே கடும் விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. அவங்க கிட்டத்தட்ட என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நீங்கள் காங்கிரஸுக்கு ஓடுற போட்டு பாஜகவுக்கு போடக்கூடிய அந்த ஓட்டு தான் சொல்லிட்டு இப்போ திருப்பி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே வேணால் நாங்கள் வந்து சண்டை போட்டுக்கலாம் மாநிலத்துக்குள்ள, ஆனால் நாங்கள் ஒட்டுமொத்தமாக பாஜகவை எதிர்க்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு இதை சொல்கிறப்போ இந்தியா கூட்டணி இப்போ கொஞ்சம் நல்லா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சாலுமே ஏதோ ஒரு கட்டத்தில் அவங்க இன்னுமே ஒருங்கிணையலை அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியுமா?
bjp நிச்சயமாக ஒவ்வொரு மாநிலத்திலும் வலிமையாக இருக்கிற மாநில கட்சிகள், பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிர் மனநிலையில் உள்ள ஆட்சி கட்சிகள், இவங்க எல்லாருமே இந்த INDA India கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வருமே என்றால் நாம் கூடுதல் இடங்களை பெற வேண்டும், தேவையான இலாக்காக்களை பெற வேண்டும், மிக முக்கிய இலாக்காக்களை பெற வேண்டும், அதிகமான எண்ணிக்கையில் நம்முடைய எம்பிக்கள் இருந்தால்தான் அது சாத்தியம் என்று தங்களோடு இணைந்து கூட்டணியில் பயணிக்கிறவர்களுடைய வெற்றிக்கு அவர்கள் முழுமையாக பாடுபடுவார்களா? மிகப்பெரிய சந்தேகம், கேள்விக்குறி. அதுதான் நமக்கு சொல்கிறோம். ரேபரேலியில் நான் ராஜீவ்காந்தியை தோற்கடிப்பேன் என்று சொல்லுகிற பொழுது காங்கிரஸுக்கு போடுகிற வாக்குகள் பாஜகவுக்கு போடுற வாக்குகள் என்று விமர்சிக்கிற பொழுது இந்தியா கூட்டணி எப்படி கட்டமைப்போட ஒன்றுபட்டு இருக்கும்? உள்ளூர் அந்த இருக்கும்ல, காங்கிரஸை வீழ்த்தணும்னு வெஸ்ட் பெங்கால்லையும் கம்யூனிஸ்ட் இருப்பாங்க, பஞ்சாப்லேயும் அந்த உணர்வு இருக்கும். மற்ற மற்ற மாநிலங்கள் கூட காங்கிரஸை முன்னிறுத்தி நீங்கள் INDA அணி இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று அங்கே ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தால் யார் பிரதமர் என்பதில் இப்போ amit shah சொன்னது மாதிரி சுழற்சி முறையில் 6 மாதத்துக்கு ஒருக்கா, ஒரு வருஷத்துக்கு ஒருக்கான்னு ஏன் அவர் சொல்கிறாருன்னா அது மாதிரி நடந்திருக்கு.
ஓகே, சுழற்சி முறை மாதிரியா?
77 ஜனதா, ஆமாம், 77 ஜனதா கட்சி வந்தபோது சுழற்சி முறையில் வரல.
ஓகே. ஓகே.
77 ஜனதா கட்சி வந்தபோது மொரார்ஜி தேசாய் இருந்தார். அப்படியே அப்போ சரண் சிங் மாறி மாறி, சந்திரசேகர் அப்படி மாறி மாறி. அதே மாதிரி 89 90 காலகட்டங்கள்லையும் கூட விபி சிங், சந்திரசேகர், ஐகே குஜரால், தேவகவுடான்னு ஒரு 3 ஆண்டுகளில் 3-4 பிரதமர்களை சந்திக்க மாதிரி இருந்தது.
நிலையான பிரதமர் இருக்க மாட்டாங்க.
ஸோ அப்படிப்பட்ட நிலையை மக்கள் விரும்ப மாட்டார்கள்னு தான் நான் பார்க்குறேன். ஒரு நிலைத்த அரசு வேண்டும். நிலைத்த அரசை உருவாக்குவதற்கு பாஜகவை விட்டால் காங்கிரஸ் தான் தேசிய முகமாக அறியப்படுகிறது.
கண்டிப்பா.
ஆனால் காங்கிரஸ் மிகவும் பலகீனமாக இருக்கிறது. நீங்கள் ஒவ்வொரு மாநிலத்திலும் போய் 5 சீட்டு கொடுங்க, 2 சீட்டு கொடுங்கன்னு கெஞ்சி இங்கே 15 சீட்டு கேட்டாங்க. 12வது கொடுங்க, நாங்கள் போன முறையை விட அதிகமாக கொடுங்கன்னு. அவங்க கடந்த முறை கொடுத்த 10 தான் அப்படின்னு ஒழிச்சிட்டாங்க.
ஆமா. இப்ப அதனால தான் அவர் அறிக்கை கூட விட்டிருந்தாரு, நம்ம சீட்டுக்காக.
அங்கே ஒரு ஆமாம் யூபியில் 80ல் 25 30 இடங்கள் கேட்டாங்க. 11 தர்றேன், 12 தொடர்ன்னு 17 17 இடம் இருக்குது.
ஆமா. 17 குறிப்பிட்ட அந்த இதில் தான் கொடுத்தாங்க.
ஆமாம் ஆமாம். இப்படி அங்கங்கே மாநிலத்துக்கு 5 6ன்னு எடுத்து ஒட்டுமொத்த வெற்றின்னு போகிற போது 100 120 தொகுதியில் வந்து எப்படி அவங்க ஒரு ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியும்? எனவே தான் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை அவங்க நம்பிக்கை இருக்கிறது. 303 இடங்களில் 2019 வெற்றி பெற்றாங்க. இந்த 303 இடங்களில் 200 250 இடங்கள் நமக்கு மீண்டும் கிடைச்சிரும். இதை தாண்டி கடந்த 2019 தோல்வியற்ற ஒரு 150 160 தொகுதிகள் இருக்குல்ல, அதில் RSS வியூகம் வகுத்து களமிறங்கி இருக்கிறது.
ஆமா. ஓகே.
பாஜகவும் RSS அமைப்பும் களமிறங்கி இருக்கிறது. அதில் ஒரு 70-80 தொகுதிகளில் நிச்சயம் வெற்றி பெற்றுருவோம். எனவே 270 280 தொகுதி என்பது வெற்றி பெற்று கூட்டணி ஒரு 10 30னா ஒரு 300 310 இடங்களிலாவது வெற்றி பெறுவோம் என்கிற நம்பிக்கை அவர்கள் இருக்கிறது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அவர்கள் பயணத்தை தொடங்கி இருக்கிறார்கள்.
ஏன்னா அவங்களுடைய கொள்கை என்னவா இருந்துச்சு அப்படின்னா, கிட்டத்தட்ட நேரு எந்த மாதிரியான ஒரு இடத்த பிடிச்சாரோ அந்த அளவுக்கு modi யை வந்து அந்த அளவுக்கு கொண்டாந்து காமிச்சிடணும். இருக்கிறதுல டாப்பான ஒரு இதில் ஒரு வரலாறு, புது ஒரு காங்கிரஸ் படைச்ச அந்த ஒரு வரலாறை வந்து நாங்களும் படைக்கணும் அப்படிங்கிறதான் சொல்லியிருந்தாங்க. 400 அந்த மாதிரி ரேஞ்ச் எல்லாமே சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தா அவங்க இதில் அவங்க என்ன மாதிரியான பாயிண்ட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட காங்கிரஸை நேரடி எதிர்கட்சியாகவே எதிர்க்க, காங்கிரஸை இல்லி நகையாடிய இதே பாஜக கிட்டத்தட்ட நீங்கள் எங்களுக்கு எதிர்கட்சியாவது இருங்களேன் அப்படின்னு சொன்னவங்க இன்னைக்கு காங்கிரஸ் வந்துட்டா எங்களுக்கு நம்முடைய குழந்தை ராமரை திரும்ப குடிசைக்கு எடுத்து போயிடுவாங்க, புல்டோசரோட ஃபார்முலா என்ன அப்படிங்கிறத காங்கிரஸ் வந்து யோகி ஆதித்யநாத்தை பார்த்து கத்துக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பேச்சுக்களை பார்க்குறப்போ ஒரு பதட்டமான சூழ்நிலைக்கு modi தள்ளப்பட்டுட்டாரோ?
இல்லை, தேர்தல் என்று வந்துவிட்டாலே ஒவ்வொரு முறையுமே இந்த மாதிரியான ஆட்சி அதிகாரத்தில் 10 ஆண்டுகள் இருந்துட்டாங்க. 10 ஆண்டு இருக்கிற போது பல்வேறு பகுதிகளில் மக்களினுடைய அதிருப்தி என்பது இருக்கும். ஒரு 5 ஆண்டு ஆட்சினாலே இருக்கும்.
மனநிலை மாறும்.
அந்த 2014 ஆட்சி அதிகாரத்திற்கு 2019 வர்ற பொழுது 5 ஆண்டு ஆட்சி பாஜக இதே பிரச்சாரம் தான் இருந்தது.
ம். ஆமா.
2019 மீண்டும் வந்துட்டார். இப்போ அதே பிரச்சாரத்தை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இந்தியா கூட்டணி, இந்த கூட்டணி தான் அப்பவுமே எதிர்த்து பண்ணினாங்க.
ஆமா.
அப்போ 10 ஆண்டுகள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த ஒரு கட்சியின் மீதான அந்த அதிருப்தி என்பது கூடுதலாகிவிட்டால் நிச்சயமாக நமக்கு மீண்டும் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்காதோ என்கிற அந்த சந்தேகம். அந்த சந்தேகம் ஒரு பின்னடைவை நாம் சந்தித்து விட்டால் திரும்ப எழுவதற்கான வாய்ப்பு என்பதும் கூடுதலாக இல்லையே அப்படிங்கிற பார்வை இருந்ததா. அப்படி இருந்ததுனால தான் வெற்றியை நாம் பெற வேண்டும் என்பதற்காக இந்த மாதிரி வீராவாசமான பேச்சுக்கள் இதுகள் இந்துத்துவ உணர்வுடையோர்களை ஒன்றிணைத்து நாம் இந்த வெற்றியை பெற்றாக வேண்டும் என்கிற மன உணர்வு. தென் மாநிலங்களை விட வட மாநிலங்களில் இந்துத்துவ சனாதன உணர்வு என்பது மேலோங்கி நிற்கிறது. அரசியலை கடந்தும் அங்கே இருக்கிறது. இங்கே அரசியலை கடந்து நம்ம tamilnadu உட்பட மற்ற பகுதிகளில் ஆன்மீகம் என்பதை தனிப்பட்ட முறையில் வைத்துக் கொள்வார்கள், அரசியலோடு கலக்க மாட்டார்கள். ஆனால் வட மாநிலங்களில் அரசியலும் ஆன்மீகமும் இரண்டர கலந்திருப்பதால் அந்த ஒட்டுமொத்த இந்துத்துவ வாக்குகளை மொத்தமாக
ஆமா. ஏன்னா இன்னைக்கு அதை தான் வந்து பிரதமர் modi அவர்கள் வந்து பேசியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட உத்தரப்பிரதேசத்தில் பேசுகிறோம், நீங்கள் அந்த செய்தியுமே பார்த்துருப்பீங்க. தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியும் சரி, மற்ற இதர கட்சிகளும் இங்கே உத்தரப்பிரதேசம் ரொம்ப தரம் தாழ்த்தி அந்த இதில் வந்து அவங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத அந்த செய்திகளையுமே நம்மளால் பார்க்க முடிந்தது. அந்த ஒரு ஹிந்துத்துவா அப்படின்னு அந்த ஒரு அஜெண்டா மட்டுமே வச்சு இந்த முறை அவங்க வட மாநில வாக்கு அறுவடை போன மாதிரியே பண்ணிட முடியுமா? ஏன்னா அங்கேயும் இருக்கக்கூடிய மக்களும் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிட்டாங்களே. இல்லை கொஞ்சம் காங்கிரஸோட பார்வை, ராகுல் ஏன்னா போயிட்டு சலூன் கடையிலலாம் போயிட்டு அந்த சலூன் கடையே பிரபலமாகுது. ஸோ அதை மட்டுமே வச்சு நம்ம வாக்கு வர முடியும்னு சொல்ல முடியாது. பட் கொஞ்சம் மனநிலை மாறி இருக்கா இந்த 4 கட்ட தேர்தலுக்கு பிறகு வட மாநிலங்களில் நீங்கள் பார்க்குற பத்திரிகையாளர்?
இல்லை, அதுதான் சொல்கிறேன். இப்போ இந்த 4 மாநில இன்னும் இந்த 4 கட்ட தேர்தல்கள் முடிந்து இன்னும் ஒரு 3 கட்ட தேர்தல் இருக்குது.
3 கட்ட தேர்தல் நடந்து இருக்கு.
இந்த 4 கட்ட தேர்தல்களிலேயே ஒரு 200 250 இடங்கள் எனக்கு நிச்சயம் கிடைக்குங்கிற மாதிரி amit shah போன்றவர்கள் சொல்கிறாங்க. மீது அந்த 3 கட்ட தேர்தல் வருகிறது. இந்த பிரச்சாரம் என்பது ஐஎன்டிஏ அணியினுடைய பிரச்சாரம், நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பிரச்சாரம், ராகுலினுடைய பிரச்சாரம் என்பது மக்களை ஈர்க்கக்கூடிய அளவிற்கு இருக்கிறது. இது வாக்குகளாக மாறுமா?
ஓகே.
அதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறி. வாக்குகளாக மாறி பாஜக ஆட்சிக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்று வடமாநில மக்களும் கருதுவார்களே ஆனால் நிச்சயமாக மாற்றம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. என்னை பொறுத்தளவில் இந்த மாற்றம் யாரை நம்பி வரும்? இவங்க வாக்களித்தால் யார் பிரதமராக வருவார்கள்? யாருடைய தலைமையில் ஆட்சி அமைக்கும்? அவர்களுடைய செயல்பாடு இந்திய தேசத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு போகுமா என்கிற சிந்தனையும் பார்வையும் வாக்காளர்களுக்கு இருந்தால் நிச்சயமாக இந்தியா அணிக்கு எதிராக பாஜகவே வரட்டும் என்கிற அந்த உணர்வும் எண்ணமும் வரலாம். மக்களுடைய எண்ணம் உணர்வு எப்படி என்பதை ஜூன் 4ஆம் தேதி தெரிஞ்சுக்குவோம்.
கண்டிப்பாக நாம் வந்து அதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும் யார் அப்படிங்கிறத. நம்ம கிட்டத்தட்ட தமிழக அரசியல் தான் ஆரம்பிச்சு இப்போ இருக்கக்கூடிய இந்த வடமாநில அரசியலில் வரைக்கும் இப்போ என்ன போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத தகவலை சொன்னீங்க. உங்களை நேரத்தை ஒதுக்கிட்டு கருத்துக்களை வழங்கியமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி sir.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024.
மது மற்றும் போதை பழக்கத்திலிருந்து விடுபட அணுகுவீர் JEEVAN CARE CENTRE.
VERANDA RACE banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.